இந்த ப்ளூ சட்டைக்காரன் சிகப்பு சட்டைக்காரன் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே ஆஃபரை தெளிக்கிறேன்னு சொல்லிட்டு தாளிச்சு வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ப்ளூ சட்டைக்காரன் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா தான் முதல்ல வந்தான். ஃப்ரீயா வந்து இறங்குனா, இறங்கி பார்த்தீங்கன்னா எல்லா தலையிலையும் மண்டையை கழுவி நம்மளை அவன் பொருளே வாங்க வச்சுட்டான். ஒரு காலத்துல பார்க்கும்போது Jio, சரி அவன் பேரை கூட சொல்லக்கூடாது, காப்பிரைட் கூட அடிச்சா அடிப்பான். அதனால வந்து அவனை எல்லாம் வாங்க வச்சுட்டான். எல்லாருமே பார்த்தீங்கன்னா நானே வந்து ரெண்டு நம்பர் இருக்கும், Jio டூ Jio ஒன்னு சொல்லிட்டு எல்லாரையும் சேவ் பண்ணி வச்சுட்டு அந்த லெவலில் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டான். இப்ப பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஆப்பிடிச்சு விட்டான். அதாவது ரேட்டு வந்து ஒன்னு ரெண்டு கிடையாது, இருபத்தஞ்சு சதவீதம் வந்து இவன் ப்ளூ சட்டைக்காரன்னு ஏத்திட்டான், சிவப்பு சட்டைக்காரன் மலையில இது கிடைக்குது அங்க கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அவன் பண்ணுவான். ஆனா பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து அவ்வளவு ஏத்திட்டான். நான் கூட நினைச்சேன் இப்பதான் மகனுக்கு வந்து கல்யாணம் வச்சானா அதுக்காக வந்து ஏத்திட்டு போறானா அப்படின்னு நினைச்சு பார்த்தா எதுக்காக ஏத்துனான்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியவே மாட்டேங்குது. நம்மளை எல்லாம் மண்டையை கழுவி வாங்க வச்சுட்டேன். நான் என்ன பண்ணேன்னா ஆல்ரெடி நான் ஒரு ரெண்டு போன் வச்சிருக்கேன். அதாவது இந்த வீடியோ எடுக்கிற போனு, அது இல்லாம இன்னொரு போன் கூட நான் வச்சிருக்கேன். இந்த போன்ல பாத்தீங்கன்னா ரெண்டு சிம் இருக்கு, இன்னொரு போன்லயும் ரெண்டு சிம் இருக்கு. நான் இது மட்டும் இல்லாம எங்க அம்மா போனே பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஆல்ரெடி வேற ஒரு இதுல இருந்தாங்க. அவங்களே நீங்க மாறுங்க, மாறியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இந்த ப்ளூ சட்டைக்காரங்களுக்கு மாத்தி விட்டேன். இப்போ பார்த்தா எனக்கு செருப்பால் அடிக்கிறாங்க. ஏன்னா ஒரு நார்மல் கட்டணம் கூட கிடையாது. அவனோட பார்க்கும்போது எவ்வளவு திரும்ப ஏத்திருக்கான். அதனால இப்ப வந்து பயலுக்கு ஒண்ணு அடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி எல்லா பயலும் இந்த அஞ்சு நாள்ல மட்டும் பாத்தீங்கன்னா ஐம்பது லட்சம் எண்பது லட்சம் பேர் நான் பார்த்தேன். எண்பது லட்சம் பேர் வந்து மாறி இருக்காங்க அதர் நெட்ஒர்க்ல இருந்து, அதாவது airtel எல்லா நெட்ஒர்க்கு அதுல இருந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து BSNL க்கு வந்து மாறி இருக்காங்க. ஃபோர் ஜி வந்து கொடுத்துருக்காப்புல. அவன் சும்மாலாம் கொடுக்கல. அவனோட ஆஃபர் பார்க்கும்போது எனக்கே பிடிச்சிருந்துச்சு. அதாவது நீங்க உங்கள்கிட்ட ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு நானூறு ரூபா தான் போட்டிருக்கான். அவனுக்கு நான் ப்ரமோஷன்லாம் ஒண்ணு சத்தியமா பண்ண கிடையாது. அவனோட அதை பார்த்தேன் நான், என்னடா இவன் இவ்வளவு எல்லாரும் மாறுறாங்களா அப்படி என்னடா இருக்குன்னு சொல்லிட்டு நான் போய் பார்க்கும்போது வருஷத்துக்கே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா தான் அவனுக்கு. அப்ப மந்த்லி நீங்க கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா இருநூறு ரூபா, அதுக்கும் கம்மியா தான். இவன் ப்ளூ சட்டை இவன் ரெண்டு சட்டைக்கும் கம்பேர் பண்ணும்போது அவன் ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அன்லிமிட்டட் கால் கொடுக்குறான். பெர் டே வந்து பாத்தீங்கன்னா டூ ஜிபி. இந்த வருஷ இறுதியில பாத்தீங்கன்னா ஏதோ ஃபைவ் ஜி ஏதோ லான்ச் பண்ண போற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய கேம்ஸ் எல்லாம் கொடு, ஹார்டி கேம்ஸ் சேலஞ்சு நிறைய கொடுக்குறான். அது போயிட்டு போகுது. அது மட்டும் இல்லாம அவனோட BSNL டியூன்ஸு, ஜிங் மியூசிக்கு, என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஏதோ நிறைய கொடுக்குறான். இதெல்லாம் சேர்த்தே பாத்தீங்கன்னா பெர் டே டூ ஜிபியோட அவ்வளவுதான் கொடுக்குறான். ஆனா இந்த ப்ளூ சட்டைக்காரன் இவனை அவங்க ரெண்டு பேரும் போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அவன் வேற லெவல்ல வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். அதாவது Jio ல மட்டும் நம்ம மாசம் மாசம் பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபா கம்மி கிடையாது. கண்டிப்பா வந்து ஒரு நார்மலா வந்து நீ பண்ணும் டூ ஜிபி. நான்லாம் இப்போ வந்து எல்லாருமே இப்போ ஃபைவ் ஜி வச்சிருக்கோம். ஃபைவ் ஜி ஃபோன் வச்சிருக்கனால ஃபைவ் ஜி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். முன்னால ஃபைவ் ஜி ஃப்ரீயா கொடுத்துக்கிட்டு இருந்தான். மாசம் ஒரு ஒன்றரை ஜிபி ஒன் ஜிபி போட்டா போதும் மூணு மாசத்துக்கு அப்படின்ற மாதிரி. அதிகபட்சம் என்ன கேட்டா ஒரு அறுநூறுவா எழுநூறுவா அவ்வளவு கம்மியா தான், ஒரு ஐநூறு ரூபாய் அந்த மாதிரி தான் வந்துகிட்டு இருந்துச்சு மூணு மாசத்துக்கே. இப்ப பாத்தீங்கன்னா அதுக்கும் ஆப் அடிச்சு விட்டான். நீ டூ ஜிபிக்கு மேல நீ போட்டீங்கன்னா தான் உனக்கு ஃபைவ் ஜி கிடைக்கும், இல்லாட்டி எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு ப்ளூ சட்டைக்காரன் இது பண்ணிட்டான். அதனால வந்து இப்போ BSNL வந்து எல்லாரும் மாறிட்டு இருக்காங்க. அவன் திடீர்னு இவங்கள மாதிரி எதுவும் இப்படி ஆஃபரை கொடுத்து இங்கிட்ட வச்சு பின்னாடி வேட்டை எதுவும் வச்சு விடாம இருந்தா சரி. இந்த ப்ளூ சட்டை காரணம் சிவப்பு சட்டை காரணம் ரேட் ஏத்துறது எதனால காரணம் இருக்குமா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம அதர் நெட்வொர்க்ல இருந்து Jio வந்திருப்பீங்கல்ல, வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்ப இது எதுக்குடா வந்தோம்னு சொல்லிட்டு பல பேர் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி அது ஒரு போன் வச்சிருந்தா சில பேருக்கு பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ரெண்டு போனு மூணு போன் நாலு போன் வச்சிருக்குன்னா ஏன்னா ஓடிபிக்காண்டி ரீசார்ஜ் பண்ண வேண்டியதா இருக்கு. இதுக்காக மாசம் பாத்தீங்கன்னா அறுநூறு ரூபா இப்ப எழுநூறு ரூபா இப்ப முந்நூறு ரூபா நான் தண்டம் கட்டுற மாதிரிதான் இருக்கு. இதுக்கே இப்ப நான் நாலு சிம்னா பாரு வீட்டுல எப்படியும் பாத்தீங்கன்னா உங்க எல்லார் வீட்லயும் குறைஞ்சபட்சம் வந்து ஒரு அஞ்சு மொபைல் கண்டிப்பா குறைஞ்சபட்சம் நான் சொல்றேன். சில பேர் பத்து இருபது மொபைல் இங்கிட்ட ஒண்ணு அங்கிட்ட ஒண்ணு இங்கிட்ட ஒண்ணு எங்கிட்டலாம் சொல்லிட்டு திரியுறாங்க. அந்த மாதிரி நிறைய மொபைல் எல்லார் வீட்லயுமே இருக்கு. அவங்க எல்லாம் ரெண்டு சிம் எல்லாம் போட்டிருந்தாங்கன்னா Jio ஒண்ணு, சிவப்பு சட்டைக்காரன் ப்ளூ சட்டைக்காரன் ரெண்டையுமே வச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் சொன்னோம். உங்களுக்கு இதுல பத்தி என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஒரு சூப்பரான வீடியோ வந்து சந்திக்கிறேன். பாய்.